நாலாவதாக நரசிம்ம அவதாரம். இதை இரண்ய கசிப்பு என்கின்ற அரசன் நாராயணனே இறைவன் என வணங்கி வந்த அவருடைய மகன் பிரகலாதனை துன்புறுத்தி வர தூணை பிளந்து நரசிம்ம அவதாரமாக நாராயணன் வெளிப்பட்டார் அப்படிங்கிறது கதை. இப்போ நாலாவது வந்திருக்கு மனிதனும் இல்லை விலங்கும் இல்லை, நரசிம்மன் வடிவிலே வந்தது. அந்த ரூபத்திலே ஒரு சித்தர் இருந்ததாக பார்த்தாரே நரசிங்க ரிஷியார் தம்மை பட்சமுடன் காலாங்கி காணும் போது நரசிங்க ரிஷியார், அது குறிப்பிடத்தக்கது. தீர்க்கமுடன் ரிஷியாரின் தவசின் வேடம் திரேகமெல்லாம் சிம்மத்தின் ரூபமாகும். திரேகமெல்லாம் சிம்மத்தின் ரூபமாகும். முடி அதிகமா இருந்தது. நேர்த்தியுள்ள வர்ணவது தங்கம்தான். நேர்மையுடன் வையத்தில் இருந்த சித்து ஆற்றதொரு திருமுகம் மனித ரூபம் அப்பனே தவநிலையை அறிந்திட்டாரே. ஆக சிங்கம் போல வடிவம் இருந்தது, முடி அதிகமாக இருந்தது, அது குறிப்பிடத்தக்கது. வாம அவதாரம், இதுதான் முழுமையான மனித வடிவு அவதாரம், குறுகிய வடிவுடைய ஒரு நிலை. இது திருமாலினுடைய ஒரு அவதாரங்களே ஒன்று. மகாபலி சக்கரவர்த்தி என்பவர் மிகவும் ஆணவத்தோடு இருந்த ஒரு அரசர். அவருடைய ஆணவத்தை அடக்குவதற்காக திருமால் குறுகிய வடிவு எடுத்து மூன்று உலகத்தையும் 2 அடியால் அளந்து மூன்றாவது அடியில் அவருடைய தலையை வைத்து அழுத்தினார் என்று சொல்லப்படுவது. இது வாமன அவதாரம் என்று திருமால் எடுத்தது. ஆனால் இங்கே ரிஷியாகத்தான் சொல்லப்படுகிறார். கண்டாரே வாம மகரிஷியார் தம்மை கருவான தேகமது வாமரூபம், குள்ளமான வடிவம் கொண்டதொரு திருமுகம் மனித ரூபம் கோடான கோடியது நெடுங்காலம் தான் அகண்ட மகரிஷி போல் வாமம் தாமம் அருளான பெரும் தவசு தான் இருந்தார். ஆக நெடுங்காலம் இருந்ததாக என்னுடைய குருநாதர் காலாங்கிநாதர் சொல்ல நான் கேட்டேன் என்று சொல்லுகிறார். அதுக்கு அடுத்தது பரசுராம அவதாரம். இந்த கதை ஜமதக்கினி முனிவருக்கும் ரேணுகா தேவிக்கும் பிறந்ததாக சொல்லப்படுவது. இந்த கதை அந்த முனி பத்தினியானவள் அந்த காலத்திலெல்லாம் இதுவும் கதையாத்தான் சொல்லப்படுது. ஆற்றுக்கு சென்று மணலாலே ஒரு பானையை செய்து அந்த புது மணலாலே செய்யப்பட்ட பானையில் ஆற்று தண்ணீரை எடுத்து கொண்டு வருவார்கள் என்று சொல்லுவார்கள். மணலிலே பானை செய்வதும் முடியாது, அதிலே நீரை எடுத்துக்கொண்டு வருவதும் அரிது. கற்புடைய பெண்களாலே தான் அப்படி முடியுமா? ஆகவே இந்த ரேணுகா தேவி என்கின்ற முனி பத்தினி ஆற்றங்கரைக்கு சென்று அந்த மணலாலே ஒரு சட்டியை செய்தால் ஆற்றிலே நீரை மூடுகின்ற பொழுது அந்த வானத்திலே ஒரு வித்யாதரன் செல்லுகின்ற நிழல் அந்த நீரிலே பட்டதால் அந்த நிழலை பார்த்ததும் இவருடைய கற்பு சிதைந்தது. அதனாலே பானையை உருவாக்க முடியாமல் நீரை கொண்டு வர முடியாத நிலை இருந்ததால் முனிவருக்கு கோபம் வந்து தன்னுடைய பையனை கூப்பிட்டார் பரசுராமன். அவன் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்ற ஒரு கோட்பாட்டை உடையவன். அவனுடைய அம்மாவை வெட்ட சொன்னா வெட்டிட்டான். அந்த ரேணுகா தேவியை முண்டமாக வெட்டிட்டான். நான் சொன்ன பேச்சனை கேட்டதுனால உனக்கு ஒரு வரம் தரேன் கேளு அப்படின்னு அந்த முனிவர் சொன்னதாகவும், அதுக்கு பையன் என்னுடைய அம்மாவை மீட்டுக் கொடு என்று தன் வெட்டிய தாயை உயிரோடு தருமாறு கேட்டதாகவும், அதனால தான் அந்த அம்மையார் ரேணுகா தேவி கோயில்ல இன்னமும் பாதி வடிவில தான் இருப்பா அந்த அம்மா. ரேணுகா தேவி என்ற அன்னை வணங்கப்படுகின்ற அந்த அன்னை உருவம் கோயிலே இடுப்பு வரையில் தான் இருக்கும், முழு வடிவமாக இருக்காது அப்படின்னு ஒரு கதையை சொல்லுவாங்க. அதுதான் பரசுராமர் அவதாரம் எடுத்ததாக சொல்லப்படுகின்ற ஒரு கதை. ஆனால் போகர் 7000 சொல்லுவது வேறு. தேனான திரேதயா யுகத்திலப்பா, இது திரேதாயுகம் தான். தேற்றமுடன் 20ஆம் ஆண்டு தன்னில் பானான பிரம்மகுல பரசுராமன் பெருந்தவசு தான் இருந்த வன்மை பாரி சென்றாரே பரசு மகரிஷியார் பக்கல் செம்பவட ரிஷியாரும் அருகில் சென்று நின்றாரே நெடுநேரம் முடிகள் சாய்த்து நீதியுடன் காலாங்கி பணிந்திட்டாரே. பரசுராம முனிவர் ஒருத்தர் முனிவர் இருந்தாரு. அவரை போய் காலாங்கிநாதர் என்கின்ற சித்தர் வணங்கினார், போகருடைய குருவான சித்தர் வணங்கினார் அப்படின்னு போகர் சொல்றாரு.
பணிந்திட்ட காலாங்கி நாதருக்கு பட்சமுடன் பரசு மகா ரிஷியார் தாமும் துணிந்திட்ட காலாங்கி நாதருக்கு துப்புரவாய் உபதேசம் கோடி வண்ணம் அணிபரவே வையகத்து மகிமையெல்லாம் அப்பனே உபதேசம் செய்தாரல்லோ. கணிதமுடன் காலாங்கி நாதர் தாமும் கருத்துடனே மலையை விட்டு ஏகினாரே. பரசுராமர்னு ஒரு முனிவர் இருந்தாரு. இதுதான் ஜமதக்னி முனிவரை பற்றியோ அவருடைய மனைவியை பற்றியோ குறிப்பு இல்லை. பரசுராமர்னு ஒரு முனிவர் அந்த மலையில் இருந்தாரு. காலாங்கிய குருவாகி காலாங்கி நாதர் அங்கே சென்று வணங்கி அவரிடம் ஆசி பெற்று திரும்பினார் என்று பரசுராமர் முனிவர் ரிஷியை பற்றி ஒரு குறிப்பு. அது நாராயணன் வடிவு எடுத்ததை பற்றி குறிப்பு இல்லை. அடுத்தது பார்ப்போம்.